ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபி, எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா பாம்பே அல்வா தான். இதை பார்த்தாலே சாப்பிட்ணுன்னு தோணும், ஒரு டெம்ப்ட் ஆகிற ஒரு ஐட்டம் தான் இது. வீட்டில் உள்ள ஒரு 3 பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வேணான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் கண்ணுக்கு இவ்வளோ ப்ரைட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் தண்ணி சூடு பண்ணிக்கிறேன். நான் ஒரு கப் கார்ன்ஃப்ளவருக்கு 2 கப் சுகர் எடுத்திருக்கேன். அதை நான் தண்ணியில் சேர்த்துட்டு கரைய வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு சர்க்கரை முழுசாக கரைஞ்சி வந்தாலே போதும். கம்பி பதம்லாம் இதுக்கு எதுவும் வேண்டாம். சர்க்கரை கரையிற வரைக்கும் நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு கப் தண்ணி சேர்த்து நான் கார்ன்ஃப்ளவரை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் மெதுவாக சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே திக்காயிடும். ஸோ நான் கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த கண்ணாடி பதங்கிறது வர ஆரம்பிக்கும். மெதுவாக கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஃபுட் கலர் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறிக்கலாம், ஒட்டாமல் வரும். இப்போ ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான நட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பாதாம், முந்திரி அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.